ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட்கிட்டேருந்து ஒரு முக்கியமான பென்ஷன் சம்மந்தமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்டேட், அது மூலமாக யாரெல்லாம் பயனடைய போகிறாங்க அப்படின்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சிக்க முடியும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிஎஃப் அமௌண்ட்டு, பென்ஷன் அமௌண்ட்டு இதெல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு சில முக்கியமான கம்பெனிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடச்சிட்ருக்கு. நாட்டோட பல மக்களுக்கு இந்த பிஎஃப் அமௌண்ட்டுனா என்ன, பென்ஷன் அமௌண்ட்டுனா என்ன அப்படிங்கிற விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நாட்டோட அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, கட்டிட வேலைக்கு போகிறவங்க, கடைகளுக்கு வேலைக்கு போகிறவங்க, ஒரு சில சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த பென்ஷன் அமௌண்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதாவது நாட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த பென்ஷன் அமௌண்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ரீசெண்டாக நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், இந்த ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரி, இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற எம்ப்ளாயும் சரி, அங்கங்கே போராட்டங்கள் நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேலை பார்க்கும்போது சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஓய்வூதியம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இந்த போராட்டங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக சொல்லணும்னா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பொறுத்த வரைக்கும் இதை பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். பர்மனெண்ட்டாக வேலை இருக்கிறவங்களே ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இந்த பென்ஷன் அமௌண்ட் வேணும், அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி போராடக்குள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள்லாம் எந்த ஒரு வருமானமும் குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வருமாங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயந்தான். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இப்படி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது நாட்டில் உள்ள அனைவருக்கும் இந்த ஓய்வூதியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்கு புதுசாக ஒரு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் எந்த அமைப்புலையும் சாராத பென்ஷன் வாங்காமல் இருக்கிற நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த பென்ஷன் திட்டம் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே universal pension scheme அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. நாட்டு மக்கள் அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய இந்த பென்ஷன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பங்கு, அதாவது தனிநபரோட பங்களிப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது தன்னார்வ அடிப்படையில் அவங்க இந்த ஓய்வூதிய திட்டத்தில் அவங்க பங்களிப்பு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பென்ஷன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தனியான பென்ஷன் திட்டமாகவே இருக்கும். வேற எந்த பென்ஷன் திட்டத்தோடையும் இதோட இணைப்பு இருக்காது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறத இந்த திட்டம் மூலமாக, அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யாரும் 60 வயசுக்கு மேலே எந்த ஒரு கஷ்டத்தையும் படக்கூடாது, அவங்களும் பென்ஷன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்டானது கொண்டு வந்திருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்குன்னு ஒரு சில pension scheme இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடல் பென்ஷன் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த வரிசையில் இருக்கிற இன்னொரு திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதான் மந்திரி ஈஸ்ராம் யோகி மந்தன் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டங்கள் மூலமாக ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பை செய்கிறப்ப நீங்கள் 60 வயசு தாண்டினதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்டானது உங்களுக்கு பென்ஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த திட்டங்கள்லாம் எத்தனை பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க நம்ம ஏரியாவில் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமான விஷயந்தான். அதனால தான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் விதமாக நாட்டு மக்கள் anaivarukum pension thittam அப்படிங்கிற இந்த திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்டோட இந்த திட்டத்தை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.